யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசுக் கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளது என கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது சி வி கே சிவஞானம் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய தமிழரசு கட்சி சார்ந்த முதல்வர் வேட்பாளராக திருமதி மதிவதனி அவர்களை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதே போல பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் அவர்களை தீர்மானித்திருக்கிறோம். அது ஏற்கனவே நேற்றைய தினம் நானும் பொதுச் செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களும் வேட்பாளர் அந்த வெற்றி பெற்ற உறுப்பினர்களை அழைத்து அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். ஆகவே பதிமூன்றாம் தேதி அவர்களுடைய பெயர்களை முறைப்படி எங்களுடைய உறுப்பினர்கள் முன்மொழிந்து வழிமொழிவார்கள்.
டெலோ கட்சியின் செல்வம் அடைக்கலநாதனுடன் தமிழரசு கட்சியினர் சந்திப்பு நடத்தியதாக செய்திகள் வந்திருக்கு. இது சம்பந்தமாக.
உண்மையாக நேற்று முன்தினம் என்னுடைய சில நண்பர்கள் தொடர்பு கொண்டு திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் என்னையும் சுதந்திரன் அவர்களையும் சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததை தொடர்ந்து நேற்று திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் சுரேன் குருசாமி அவர்களும் இங்கே என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சந்தித்து பேசினோம். குறிப்பாக இந்த தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தலைவர்கள் தெரிவு, தவிசாளர்கள் தெரிவு சம்பந்தமாக ஏதாவது ஒரு இணக்கப்பாட்டுக்கு, இணக்கப்பாடுன்னு சொல்லி ஏதாவது இணக்கப்பாடு சொல்லுக்கு சில பேருக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் இணங்கி போகலாமா என்ற ஒரு கேட்டு பேசினோம். எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னென்னால் சில காரியங்களை நாங்கள் இதுவரையில் சில முடிவுகளை சில அணுகுமுறைகளை நாங்கள் எடுத்து விட்டோம், எடுத்திருக்கிறோம். அவை அதற்கு அமைய நாங்கள் அவர்களோடு சுமூகமாகத்தான் பேச்சுவார்த்தை, நண்பர்கள் தானே, நம்முடைய சுமூகமாகத்தான் பேசினோம். நாங்கள் சொன்னோம், நீங்கள் எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே சில சில இடங்களிலே சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே பகிரங்கமாக தெளிவாக சொன்ன அடிப்படையில் எந்தெந்த சபைகளிலே தமிழரசு கட்சி முதன்மை கட்சியாக இருக்கிறதோ அந்தந்த சபைகளிலே நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை தெரிவுக்காக, தவிசாளர் தெரிவுக்காக குறிப்பாக நிறுத்துவோம் என்பதை அந்த வகையில் அவர்கள் சந்தித்தது தெலுங்கு சார்ந்தவர்கள். அவர்கள் டிடிஎன்ஐயாக இருந்தாலுமோ இல்லாவிட்டாலுமோ அதை பற்றி நாங்கள் தெரியாத அலட்டிக்கொள்ளையில் அவர்கள் எந்த வகையிலே இங்கே செயல்படுகிறார்களோ அந்த அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டு, அதனை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக வன்னி மாவட்டம், மாந்தை மேற்கு மற்றும் வவுனியா மாநகர சபை தெரிவு முதல்வர் தவிசாளர் முதல்வர் தெரிவு சபையில் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை மட்டும் தெரிவித்திருக்கிறோம். என்றால் இங்கே ஒரு நிலைப்பாடு, வன்னியில் ஒரு நிலைப்பாடு இருக்க முடியாது. அதை அதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக தெரிவித்திருக்கிறோம். அவை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட பதிமூன்று அல்லது பதினாறாம் தேதி அளவில் அவர்கள் எவ்வாறு எங்களுடைய தெரிவுகளை அணுகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை பொறுத்து வன்னியிலே, அதாவது ஏனைய வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் இருக்க உள்ளூராட்சி மன்றத்தில் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம்.
வடக்கு கிழக்கில் வந்து அந்த உள்ளூராட்சி சபைகளை அமைப்பது தொடர்பாக வேறு கட்சிகளோட ஏதாவது ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கு?
ஆமாம், கிழக்கிலே பொதுவாகவே முஸ்லிம் சமூகத்தினுடைய இணைப்பு இல்லாவிட்டால் தமிழ் கட்சிகள் என்று அல்ல, தமிழர்கள் அல்ல, தமிழ் பேசும் மக்கள் என்னுடைய நிலை நிலைநிறுத்தப்பட மாட்டாது. அது சாத்திய குறைவு அல்லது குறைவான வாய்ப்புகள் என்ற நிலையில் நாங்கள் முஸ்லீம்களோடும் முஸ்லீம் கட்சிகள், குறிப்பாக எஸ்எல்எம்சி, முஸ்லீம் காங்கிரஸ் மற்றும் ரிசாத் பாதியினுடைய கட்சி போன்றவற்றில் நாங்கள் கலந்து பேசியிருக்கோம். குறிப்பாக அதில் முக்கியமாக மூதூர் பிரதேச சபையில் இந்த முறை முஸ்லீம் கட்சிகளோடு இணைந்து அவர்கள் எங்களுக்கு முதல் அந்த பதவியை, தவிசாளர் பதவியை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் முதலாவதான காலத்துக்கு ஒரு முஸ் மூதூர் பகுதி கூடுதலான முஸ்லீம் பகுதி இருந்தும் அவர்கள் தமிழ் எங்களுடைய தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவரை த தவிசாளராக தெரிவு செய்வதற்கு உடன்பட்டு அதற்கான ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல் குச்சவெளியிலும் முஸ்லீம் கட்சிகளோடு இணங்கி ஒப்பந்தமாக எழுதி அங்கேயும் நாங்கள் அவர்களோடு இணக்கப்பாட்டுடன் தவிசாளர் தவிசாளர் தெரிவுகளில் ஒப்பந்தம் எழுதியிருக்கிறோம். அதாவது அந்த வகையிலே ஒரு இணங்கிய செயல்பாடு முஸ்லீம் கட்சிகளோடு இருக்கின்றன. கிழக்கில் மட்டக்களப்பிலும் அவ்வாறு ஒரு சில இடங்களிலே முஸ்லீம் கட்சிகளோடு இணைந்து செயற்படக்கூடிய, அதாவது ஆதரவாக அவர்களுடைய ஆதரவுடன் சில இடங்களில் அவர்களுக்கு நாங்களும் சில இடங்களில் அவர்கள் எங்களுக்கும் ஆதரவு வழங்குகின்ற நிலை சுமூகமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது பொதுவாகவே நாங்கள் கூறுவது பதினேழு சபைகளிலும் நாங்கள் வேட்பாளர் நிறுத்துவோம் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறார். ஆனால் சில சமயங்களில் அவ்வாறு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தலாம். ஆனால் நாங்கள் ஏற்கனவே சில நிலையை தளநிலைகளை பார்த்து அந்தந்த நேரங்களிலே சில முடிவுகளை எடுப்போம். அதாவது பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கிற தெரிவுகள் இருபதாம் தேதி வரை நீடிக்கும். இடைப்பட்ட அந்தந்த காலங்களிலே அந்தந்த மா சபைகளினுடைய தளநிலைகளை, குறிப்பாக ஒன்று ரெண்டு சபைகளிலே எங்களுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதன்மை தன்மை இல்லாத இரண்டொரு சபைகள் இருக்கின்றன. அந்த சபைகளிலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தலாமா, நிறுத்துவது பொருத்தமானதாக இருக்குமா, வெற்றி வாய்ப்பு அமையுமா என்றதையெல்லாம் பரிசீலித்து அவற்றை தீர்மானித்தாலும் அநேகமாக பெரும்பான்மையான உள்ளூர் நான் நினைக்கிறேன் ஆக குறைந்தது பதினஞ்சில் நிச்சயமாக பதினஞ்சு உள்ளூர் நிச்சயமாக நாங்கள் நிறுத்தலாம். ரெண்டொரு சபைகளிலே இப்போ நாங்கள் மீளாய்வு செய்து வேட்பாளர்களை நிறுத்துவதா இல்லையா என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். ஆகவே பதினேழு சபைகளில் நாங்கள் நிர்வாக உரிமை கோருவதற்கான செயல்பாடு தான் இப்பொழுது இருக்கிறது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அகற்றக் கோரியும் காணிகளை விடுவிக்க கோரியும் இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. திஸ்ஸ விகாரைக்கு ஆயிரக்கணக்கான சிங்களவர்கள் வழிபட வருவார்கள் என வெளிவந்த புலனாய்வு தகவல் காரணமாக கலகமடக்கும் போலீசார் நீத்தாரை பிரயோக வண்டி சகிதம் பெருமளவு போலீசார் குவிக்கப்பட்டனர். ஆனாலும் பெருமளவில் சிங்கள மக்கள் வருகை தராததால் காலை முதல் மாலை வரை காத்திருந்த போலீஸ் மற்றும் கலகமடக்கும் படையினர் திரும்பிச் சென்றனர்.
இன்றைய தினம் தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத திசவிகாரை கட்டுமானத்து கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் அந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை திறக்கப்பட இருக்கிறது என்கின்ற தகவல் காணி உரிமையாளர்களுக்கு தெரிய வந்த நிலையிலே அவர்கள் எங்களை அணுகி இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க, எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தொடங்கியிருந்தோம். இன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாவது தடவையாக, இருபத்தொன்பது முப்பதாவது தடவையாக இந்த போராட்டம் இந்த பௌர்ணமி தினத்திலும் அதற்கு இடைப்பட்ட சில சந்தர்ப்பங்களிலும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது அமைதியான ஒரு வன்முறையற்ற வகையிலே எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இந்த காணிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமானது வந்து சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்தர்களுக்கு எதிரானதல்ல. மாறாக இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்கள் ஊடாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை சீரழித்து பகைமையை, சந்தேகங்களை ஏற்படுத்தி பகைமையை வளர்த்து மீண்டும் ஒரு வன்முறையை ஏற்படுத்துவதை தடுக்கிற தடுக்கிற நோக்கத்தோடு தமிழ் மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சி என்பது எல்லோருக்கும் சமனானதாக இருக்க வேண்டும். சிங்களவர்கள் தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது சிங்களவர்கள் தமிழ் தேசத்துக்கு எதிராக செய்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை இயந்திரமும் ஸ்ரீலங்கா அரச இயந்திரங்களும் ஸ்ரீலங்கா நீதித்துறையும் அவர்களுக்கு சார்பாக செயல்படுவது என்பதும் தமிழர்கள் முழுமையாக அதிலே பாதிக்கப்படுவது என்பதும் தொடர்கதையாக இருக்க முடியாது. சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலத்திலே ஸ்ரீலங்கா காவல்துறையும் இந்த நீதித்துறையும் அரச இயந்திரங்களும் அவ்வாறு செயல்பட முற்பட்டதன் காரணமாகத்தான் தமிழர்கள் ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த நாட்டிலே இரத்த ஆறு ஓடியது. இந்த நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலைக்கு செல்ல வேண்டி வந்திருந்தது. போர் முடிந்த பிற்பாடு பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழர்களுடைய உரிமைகள் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை, தமிழர்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, தமிழர்களுடைய நிலங்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுவதும் சட்டவிரோதமாக விகாரைகள் கட்டப்படுவதும் சட்டவிரோதமாக பௌத்த சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படுவதும் தொடர்ந்து இடம்பெறுவதை அனுமதிக்க முடியாது. அந்த வகையிலே தையிட்டியிலே தனியார்களுடைய உறுதிக்காணியிலே இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அந்த காணிகள் அவர்களுக்கு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கு மாற்றுக்காணிகள் என்கின்ற பெயர் பேச்சுக்கே இடமில்லை என்பதில் காணி உரிமையாளர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். ஆனால் தொடர்ந்தும் இந்த போராட்டம் இவ்வாறு ஒரு ஒரு பத்து பதினைந்து பேரோடு மாத்திரம் நடைபெறும் என்று அரசு நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. இது வடகிழக்கு தழுவிய ஒரு மிக பெரும் போராட்டமாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழல்களும் உருவாகும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த த சட்டவிரோத கட்டுமானம் என்பது தமிழ் தேசத்தை எதிர்காலத்தில் முற்றுமுழுதாக சிங்கள மயமாக்குகின்ற ஒரு ஒரு குறியீடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். ஆகவே எங்கள் தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், தமிழ் சிங்கள சமூகங்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கா தான் இனவாதமற்றவர், மதவாதமற்றவர், எல்லோருக்கும் சமனான நீதி பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக அவர் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். அவருடைய ஆட்சிக்கு முன்னர் முன்னைய ஆட்சிகளிலே நடைபெற்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், பௌத்தம் அரச மதமாக இருக்கிறது, இராணுவம் ஒரு அரச கட்டமைப்புக்குள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது வந்து இந்த இந்த காணிகளுக்குள் எவ்வாறு இராணுவம் சட்டவிரோதமான ஒரு கட்ட கட்டுமானத்தை மேற்கொண்டது என்பது தொடர்பாக வந்து விசாரணைகளை மேற்கொண்டு அந்த இராணுவ தளபதிக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த சட்டம் நீதி தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த போராட்டத்தை இந்த இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
ஆ கேள்வி ஒன்று. அந்த அதாவது இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தை தேர்தல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் இது சம்பந்தமாக கேட்டபோது தேசிய மக்கள் சக்தியில் அவர் கூறினார், குறுகிய ஒரு மாத காலத்திற்குள் இந்த பிரச்சினைக்கான தீர்வொன்றை வழங்கக்கூடிய சாத்தியம் அரசாங்க தரப்பில் இருக்கின்றது, எனவே மக்கள் பயப்பட தேவையில்லை என்ற ஒரு கருத்தை அவர் சொன்னார். அது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இவர்கள் பதவிக்கு வரக்கு வருவதற்கு முன்னரே பதவிக்கு வந்து ஒரு மாதத்துக்குள் தாங்கள் இதெல்லாவற்றையும் தீர்த்து வைப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இன்று கிட்டத்தட்ட எட்டு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்று வரைக்கும் வந்து காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இவர்கள் இவ்வாறு கூறி கூறி இப்பொழுது ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் வர இருக்கிறார். அந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர்கள் வருகிற பொழுது வந்து மக்கள் இது தொடர்பாக போராட்டங்களில் ஈடுபடாமல் ம ஏமாற்றி அவர்களை அமைதியாக இருக்க செய்வதற்கான ஒரு உபாயமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். தையிட்டியில் இந்த காணிகளை ஒடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்ற இன்று போராட்டம், இந்த பௌர்ணமி தின போராட்டம் இன்று மாலை ஆறு மணியோடு நிறைவடையும். இந்த காணிகள் விடுவிக்கப்படாத பட்சத்திலே தொடர்ந்தும் வருகின்ற பௌர்ணமிகள் ஒவ்வொரு பௌர்ணமிகளிலும் அந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.